சைவ சமயத்தில் பல பல பாடல்கள், நூல்கள், சமய பாடல்கள் பாடினது நிறைய இருக்குது, எண்ணிலடங்காக இருக்குது. நம்ம தமிழ்ங்கிறோம், தமிழ் மொழியை உள்ளே போனோம்னா அது எண்ணிலடங்கா பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். எல்லாருமே சொல்லுவார், திருவாசகத்துக்கு ஒருவார், ஒரு வாசகத்துக்கும் ஒருகார். மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் எப்படி தேன் சுற்றாப்புல சொல்லியிருக்கார். அப்பா நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கள் ஒரு செகண்டு கூட என் நெஞ்சிலிருந்து நீங்கக்கூடாது, உன்னுடைய தாழ்னா திருவடிகள் வாழ்க. புகழி அண்ட குருமனிதராக அது சொல்லிட்டு ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னடி. இந்த பிறப்பை அறுத்து இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார்னு வள்ளுவர் சொன்னாப்புல, மாய பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலடி போற்றி அப்படின்னு இந்த பிறப்பை பற்றி அவ்வளோ ரொம்ப அதி அற்புதமாக மாணிக்கவாசகர் பாடிண்டே போகிறார். போடும்போது என்ன சொல்கிற, நம்ம இந்த உடம்பு தான் அருமையாக இருக்கும், ஆள் பாடி கார்டு எக்ஸசைஸ் பண்ண, புல்லட் பண்ண, ரைட் லெஃப்ட்டை அது இதுன்னு சொல்லிட்டு நான் பெரிய கோடீஸ்வரம், பணக்காரன், நான் கார்லேயே தான் போவேன், ஏரோப்ளேன்லேயே தான் போவேன், நம்மளாம் சொல்லிட்டு இருக்கா மனுஷாலாம். இந்த மானிட ஜென்மம் வந்து எப்படி இருக்குங்கிறதுக்கு அது குறிப்பிட்டு யாரையும் சொல்கிறதுக்காகவோ இன்சல்ட் பண்ணுறதுக்காகவோ சொல்லலை. மானிட பிறவிங்கிறது நீ வந்து எதில் தான் போ, ஹெலிகாப்டரில் போ, டெய்லியே ஏரோப்ளேனில் போ, அது நடந்தே போ, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும், இது பஞ்சபட்ச பரமானந்தத்தையும் சாப்பிடுது, எல்லாத்தையும் சாப்பிடுது. சாப்பிட்டா கூட என்ன சொல்லியிருக்காரு கடைசியில், இந்த உடம்பு வந்து நான் தான் சொல்லிட்டு அப்படியே 10,000 ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் போட்டேன், 25,000 ரூபாய்க்கு பேண்ட்டு போட்டேன் அப்படின்லாம் நீ சொல்கிற. நீ வந்து அது சொல்லும்போது உன்னோட ஸ்டேட்டஸு அப்படி இப்படி பார்த்துன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் இது வந்து உன்னோட அறியாமைங்கிற மாதிரி சொல்லியிருக்க. இந்த உடம்பு எப்படி இருக்கான், மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மலமும் சோறும் இந்த சாப்பிட்ட சாப்பாடு இரைப்பையில் மேலே இருக்கான், அதுக்கு கீழ் உள்ள சிறுகுடலில், இது பெருங்குடலில் மலம் இருக்கான் கீழே. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும். உள்ளெல்லாம் உருகி போயிடணும். சிவா நமச்சிவாயா அப்படி. மலமும் சோறும் இருக்குடா, இது நீ பெரிய சரீரம்னு நினச்சிக்காதடா, இது வந்து இந்த காற்று ஓடுற வரைக்கும் தான்டா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கார். அதுமாரி பாலில் நெய் இருக்கிற போல், தயிரில் நெய் இருக்கிற போல் எம்பெருமானை நம்ம பாட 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 கடைய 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 சிவனை.